வழக்கறிஞர் அப்துல் காதர் நம்மளோட இருக்காங்க. ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஜி, இப்போ இந்த வக்ஃப் வாரிய திருத்த மசோதா நாடு முழுக்க இன்னைக்கு தான் தலைப்பு செய்தியாகவும் எல்லா தலைவர்களும் இதை பற்றியே பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல பல சந்தேகங்கள் இருக்குது. இதுல ஒவ்வொருலையும் ஒரு சந்தேகங்கள். சில அதை சட்ட ரீதியாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறோம். இதுல முதல்ல ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ கலெக்டரை வச்சு தான் இதை முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. யாரோட இடம் முடிவு பண்ணா கலெக்டர் தான் முடிவு பண்ணணும். இப்படி ஒரு கலெக்டர் வச்சு முடிவு பண்ற என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை, இப்போ பொதுவாக முதல்ல இந்த வக்ஃப் ஆக்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, இந்த வக்ஃபு சம்பந்தமான புதிய ஒரு சட்டத்தை, அமெண்ட்மெண்ட்டை, திருத்தத்தை நாங்கள் கொண்டு வரோம். இதை கொண்டு வர்றவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன? நாங்கள் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கிறோம், அதில் பெண்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை நாங்கள் கொடுக்க போகிறோம், இதை நீங்கள் ஏற்கனவே யார் இதை நிர்வகித்து கொண்டு இருக்கிறார்களோ அதை விட சிறப்பாக நாங்கள் வந்து இதை பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறோம். இதுதான் அதோட நோக்கம். வக்ஃபு வேண்டாம், வக்ஃபு கூடாது அப்படின்னு சொல்லலை. பாஜகவோ அல்லது அதை ஆதரிக்கிறவங்களோ இதை இன்னும் சிறப்பாக இன்னும் சிறப்பாக அப்படிங்கிறத தானே சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நம்ம இந்த விவாதத்தையே ஆரம்பிக்கணும். இது வக்ஃபுனுடைய நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை அதை இன்னும் அபகரிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லேருந்து முதல்ல எப்பவுமே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அதை மேலே ஈயம் பூசின மாதிரி ஒரு விஷயத்தை வைப்பாங்க. உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வெளியே வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக பேசும்போதே முஸ்லீம் பெண்களுக்கு நீங்கள் உரிமை கொடுத்தீங்களா, முஸ்லீம் பெண்களுக்கு நாங்கள் உரிமை கொடுத்துருக்கோம், இதில் அவர்கள் வக்ஃப் போர்டினுடைய ஆட்களாக நபர்களாக போர்டு மெம்பராக வருவாங்க. இதுதான் நீங்கள் நியூஸ் எல்லாத்துலேயும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, இருக்கும். ரெண்டாவது, இதை நாங்கள் வந்து அரசு கையில் எடுத்து இன்னும் சிறப்பாக நடத்த போகிறோம் அப்படிங்கிறது அவங்களோட நாங்கள் அதை சரிப்படுத்துகிறோன்றாங்க.
மாஃபியாவுக்கு கையில இருக்கு, நாங்கள் அதை சரிப்படுத்துறோன்றாங்க.
அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? பெண்களுக்கு ஏற்கனவே இங்கே நடைமுறையில் இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டம் பெண்களுக்கு உரிய பங்களிப்பு கொடுக்கல அப்படிங்கிறது தானே இதுக்கு அர்த்தம். ஆனால் உண்மை அதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இதுதான் வக்ஃபு சட்டம். இதில் தான் அந்த திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அவர்கள் எந்த இடத்தில் பெண்களுக்கு உரிமை கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்களோ சொல்கிறாங்களோ இப்போ அது ஏற்கனவே தொண்ணூத்தஞ்சுலேயே கொண்டு வந்தாச்சு.
ஆல்ரெடி இருக்கு.
ஆல்ரெடி பெண்களுக்கு உரிமை இருக்குது. அது குறிப்பாக செக்ஷன் ஒன்பது, அதில் இருக்கிற ஒன்பதாவது பிரிவில் இரண்டு நபர்கள் யார் கவுன்சிலில் மெம்பர்ஸாக இருக்கணும்னும் போது at least two of the members appointed under shall be women. இரண்டு பெண்கள் இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒன்பதாவது செக்ஷன் சொல்லியிருக்கு. ஏற்கனவே இருக்க சட்டத்தில் பதினாலாவது ஒரு செக்ஷன் இருக்குது, அது கவுன்சில், சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில், அதுலேயும் இரண்டு பெண்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தில் பெண்களுக்கு இல்லாமல் இருந்து நீங்கள் புதுசாக ரெண்டு பெண்களுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு இந்த அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்தால் தானே அந்த வாதத்தை வைக்கணும். பெண்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு நாங்கள் உரிமை தரோம். அப்போ அது ஒரு பொய் பிரச்சாரம்.
எதற்காகனா இதை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து முஸ்லீம் பெண்களை எப்படி புர்கா விஷயத்தை கொண்டு வர்றது, முத்தலாக் விஷயத்துல பெண்கள் உரிமைன்னு பேசுறது, இந்த மாதிரி ஒரு சட்டம் வரும்போது பெண்களை அங்கே வச்சுட்டு அவங்கள வச்சு நம்ம சப்போர்ட் வாங்கணும், அதை வச்சு திசை திருப்பணுங்கிறதுனுடைய ஒரு நோக்கம். ஸோ பெண்கள் அப்படிங்கிறது மெம்பர் ஆஃப் போர்டில் மெம்பராக ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டமே கொடுத்த விஷயம். அதை பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்த சட்டத்தில் இல்லை இல்லை மீன் அவர்கள் புதுசாக கொண்டு வரல, ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயம்தான்.
ஆல்ரெடி இருக்கு
இன்னொன்று கலெக்டர். இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, கலெக்டர் அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் தானே?
இல்லை? ஏன்னா இப்போ இந்த கேள்வி ஏன் மெயினாக வருதுன்னா, வக்ஃப் போர்டில் ஒரு பிரச்சனை வருது, நிலம் சார்ந்த பிரச்சனைனா இவங்க வக்ஃப் போர்டுக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க, மசூதிக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் கலெக்டரை கொண்டு வரோம் அப்படிங்கிறாங்க.
இல்லை, வக்ஃபுக்குன்னு சீஃப் எக்ஸிக்யூஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். இந்த சிஇஓ, சிஇஓன்னு சொல்லுவோம்ல ஒன்று, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிஇஓவை யார் அந்த சிஇஓன்னு அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா ஐஏஎஸ் ஐபி ஐஏஎஸ் கேடரில் கலெக்டர் கேடர், ஐஏஎஸ்ங்கிறது என்ன, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ், ஐஏஎஸ் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு செக்ரட்டரி ரேஞ்சில் இருக்கிறவங்கள தான் கொண்டு வந்து சிஇஓவாக போடுறாங்க. அப்போ ஏற்கனவே அரசின் தலையீடு சிஇஓவாக அந்த இடத்துல ஒரு முஸ்லீமை தான் போடணும், அந்த சட்டப்படி முஸ்லீம் தான் போடணும். ஆனால் அவர் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கணும். அப்போ ஒரு ஐஏஎஸ் உள்ள இருக்காரா இல்லையா ஏற்கனவே இருக்க சட்டத்தில்? இப்போ நீங்கள் கலெக்டரை கொண்டு வரேன்னும் போது யார் அந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணுறீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடிய சூப்பர்வைசன் பண்ணி அந்த ட்ரிபுனலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை வாங்கக்கூடிய வகையில் நீங்கள் கலெக்டரை கொண்டு வரீங்க. சரி, இப்போ நான் கேட்குறேன், கலெக்டரை கொண்டு வரோன்னு கொண்டு வரக்கூடிய அந்த திருத்த சட்டத்தில் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நாலு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அதிகம் அதில் நிறைய இருக்குது, பேசணும்னா நிறைய நேரமாகும். நான் ஒரு நாலு விஷயத்தை சொல்கிறேன். அதிலிருந்தே இந்த திருத்த சட்டம் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கா இல்லை இது எந்த நோக்கத்துக்காக அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒன்று, அதில் மூணுங்கிற செக்ஷனில் இவங்க கொண்டு வர அமெண்ட்மெண்ட் என்னன்னா, புதியதாக ஒரு ஒரு சொத்தை வந்து வக்ஃபினுடைய சொத்துன்னு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாரு, ரிஜிஸ்டர் பண்ண வராருன்னு வைங்க. இதுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து போர்டில் கொடுப்பாரு, எங்க வக்ஃப் போர்டில் கொடுப்பாரு வக்ஃபு நபர்கள்ட்ட. இப்போ கலெக்டர் தான் கிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, இவர்கிட்ட கொடுக்குறத கலெக்டர்கிட்ட கொடுக்க சொல்கிறோம், அவ்வளோதானங்க அப்படின்னு கேட்கலாம். கலெக்டர்கிட்ட கொடுக்கும்போது வக்ஃப் போர்டு என்ன பண்ணும்னா வந்தால் அந்த சொத்தை வாங்கி வக்ஃப் போர்டுன்னு வைக்கும். ஆனால் கலெக்டர் என்ன பண்ணுவாருன்னு அதில் விளக்கம் கொடுக்கும்போது அப்படி கொடுக்கப்படுற சொத்து பிரச்சனைக்குரிய சொத்தா இல்லையான்னு முதல்ல பார்ப்பாராம். அடுத்தது அது அரசின் நிலமா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுவாராம். அப்படி ஆய்வு பண்ணதற்கு பிறகாக அது எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தான் அதை வக்ஃப் போர்டில் எடுத்து போடுவோம் அப்படின்றாங்க. இதாவது புதிதாக வரக்கூடிய சட்டத்துக்கு தான், புதிதாக வரக்கூடிய சொத்து தானே, அது அவருடைய சொத்தா இருக்கணுங்கிறது ஒரு நியாயம் தானேன்னு கேட்கலாம். அடுத்து ஒரு பிரிவு வருது, ஏதாவது ஒரு சொத்து அரசினுடைய சொத்து என்று கருதப்படுவதாக இருந்தால் அது இனிமே வரதில்லை, ஏற்கனவே வக்ஃபு சொத்து என்று சொல்லப்பட்ட சொத்தாக இருந்தாலும் வக்ஃப் போர்டில் இன்னைக்கு சொல்றாங்களே, இந்தியாவில் எந்த நியூஸ் சேனல் எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ரயில்வேக்கு இருக்கு, ரெண்டாவது டிஃபென்ஸுக்கு இருக்கு, மூணாவது வக்ஃப் போர்டுக்கு இருக்கு, எட்டு புள்ளி இத்தனை லட்சம் ஏக்கர் வந்து வக்ஃப் போர்டுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆல்ரெடி வக்ஃப் போர்டு
அப்ப எட்டு புள்ளி இத்தனை லட்சம் ஏக்கரையும் நீங்க பாதுகாக்க தானே வந்தீங்க.
நீங்கள் என்ன சொல்ல வர திருத்த சட்டம் பாதுகாக்க தானே. ஆனால் வந்துட்டு உள்ள என்ன சொல்றீங்கன்னா, ஏற்கனவே வக்ஃப் போர்டில் இருக்கக்கூடிய சொத்து ஒன்று அரசு சொத்து என்பதாக கருதப்படுமானால் அந்த சொத்து அரசு சொத்தா இல்லையா அப்படிங்கிறத கலெக்டர் முடிவு பண்ணுவார். கலெக்டர் அதில் ஆய்வு பண்ணுவார். அவர் ஆய்வு பண்ணி அது அரசின் சொத்தா இல்லையான்னு உரிய நீதிமன்றம் சொல்ற வரையில அது வக்ஃபினுடைய சொத்து என்று ஏற்றுக்கொள்ளப்படாது. வக்ஃபினுடைய சொத்து அது அரசின் சொத்தா இல்லையான்னு இவர் ஆய்வு பண்ணி நீதிமன்றங்கள்லாம், நீதிமன்றம்னா எது? கீழே இருக்க நீதிமன்றம் இல்லை. இங்கே ஒரு ஒரு சிவில் கேஸ் நடக்கணும்னா எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே தெரியும். இருபது வருஷம் அவன் தலைமுறைக்காரன் தான் வந்து அந்த சொத்தை அனுபவிப்பான்வாங்க, ஒரு பழமொழி, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அப்போ சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் அந்த காம்படன்ட் கோர்ட் ஆஃப் லானா சுப்ரீம் கோர்ட் இறுதியாக இது வக்ஃபுடையது தான் அப்படின்னு சொல்கிற வரையிலையோ, அரசினுடையது தான் அப்படின்னு சொல்கிற வரையிலோ அது வக்ஃபினுடைய சொத்து இல்லைங்கிறீங்க. அப்போனா வக்ஃப் போர்டு கிட்டேருந்து எதையோ ஒன்று பறிக்கிறது உங்களுடைய இன்டென்ஷனாக இருக்கா இல்லையா? நீங்கள் சேர்க்கறதுக்கு வந்திருக்கீங்களா, பாதுகாக்க வந்திருக்கீங்களா, இல்லை இருக்கிறத பறிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களாங்கிற நோக்கம் இதுல இருந்து நமக்கு தெரிய வரும். இன்னொன்று அதில் இருக்கு, ஒருவேளை ஏதேனும் ஒரு சொத்து அரசினுடைய சொத்து என்று ஒரு கொஸ்டின் வந்தால் அவர் ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணுவார். யார்? கலெக்டர். கலெக்டருக்குன்னு ஒரு ரோல் இல்லை, இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் போய் வந்து அந்த இடங்களை ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட் எடுத்து ரிப்போர்ட் எழுதி சப்மிட் பண்ணுவாராம். என்னென்னு, ஒருவேளை அது அரசின் இடம் அப்படின்னு சப்மிட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால், இல்லை வக்ஃபு இடமே இல்லை இது அரசின் இடம் தான் சொல்லிட்டாருன்னா, அரசினுடைய ரெவென்யூ ரெக்கார்டு இருக்கும்ல, நில பதிவேடுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பதிவேட்டில் வக்ஃபு இடம் என்று அது இருந்திருந்தாலும் கூட அதை எடுத்துட்டு அது அரசின் நிலம்னு போடுவாங்களாம்.
ம்
ஏற்கனவே வக்ஃப் போர்டில் வக்ஃபு இடம்னு ஒரு ரெக்கார்டு இருக்கும்ல, அந்த இடத்துல அதை அதை நீக்கிடணுமா. அப்போ கலெக்டர் வந்து ஆய்வு பண்ணுவார், அவர் அரசின் நிலமான்னு எதை வச்சு தீர்மானிப்பாருங்கிறதுக்குள்ள நான் வரல, நீதிமன்றத்துக்கு போகிறோம். சும்மா இருக்கிற என்ன அப்போ நீதிமன்றத்துக்கு இழுக்கிறீங்க? நான் வக்ஃபு இடம் எட்டு லட்சம் ஏக்கரை வச்சுக்கிட்டு இருக்கிற ஆளை, தம்பி உன்னை நான் இப்போ நீ வலிக்க போகிறேன் நீ வா வான்னு சொல்லி இழுத்துட்டு வந்து நீதிமன்றத்தில் போட்டு என்னை அலைய வச்சு இது வக்ஃபு சொத்தா இல்லையாங்கிறத கலெக்டர் முடிவு பண்ணுவார். கலெக்டர்னா யார்? வேற யாரும் இல்லை, அரசாங்கம் தான். ஒரு ஐஏஎஸ், ஒரு மாவட்ட ஆட்சியர், அந்த அரசாங்கம் எதை சொல்லுதோ அதை தான் செய்வார். இப்போ அரசாங்கம்னு வரும்போது தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆங்கிளில் யோசிக்கலாம். நான் உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன் போராட்டம் நடத்தினான்னு சொல்லிட்டு அவன் இருக்கிற வீடு கார்பரேஷனில் வரி கட்டாதது, ஒழுங்காக பர்மிஷன் வாங்கி கட்டாததுன்னு கோர்ட்டுக்கோ உரிய நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்காமல் நேராக புல்டோசர் எடுத்துகிட்டு போய் இடிக்கிறான். இது அவனோட ப்ராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அந்த அரசு எப்படி இயங்குது? இப்படி இயங்குது. ஒரு முஸ்லீமோட வீட்டை போய் இடிக்குது. அப்படி இடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற ஒரு கலெக்டரு வக்ஃபு சொத்தை பாதுகாப்பாரா?
எப்போ அது வக்ஃபு சொத்தை அந்த இடத்துல இருந்து எடுப்போம், எவன் வக்ஃபுல இருப்பான் எடுப்போன்ற ஆங்கிள் தானே யோசிப்பார். எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோம். முஸ்லீம்களுக்கு முதல்ல ஒன்றிய அரசாங்கத்தின் மீதோ பாஜக ஆளுகிற மாநில அரசாங்கத்தின் மீதோ ஒரு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. இதில் நீங்கள் அந்த அதிகாரத்தை அவர்கள்ட்டே கொண்டு போய் கொடுத்தா நிச்சயமாக வக்ஃபு சொத்துக்கள் முழுமையாக கையிலிருந்து எட்டு லட்சம்ங்கிறத நாலு லட்சம் மூணு லட்சம் யார் கேள்வி கேட்க இருக்கா? அதுக்கு தானே முதலே சொல்றீங்க மூன்றாவது பெரிய ஏக்கரை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அதை பறிக்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குங்கிறதுனால தான் இந்த கலெக்டருடைய ஆத்தர் அப்படி அவருக்கு அந்த அதிகாரம்ங்கிறத ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கலெக்டர் தேவையில்லை, சரி இந்த சொத்து அரசினுடைய சொத்தாக இருந்தால் அரசு ஒரு பெரிய ஏக்கர் எட்டு லட்சம் ஏக்கர் முஸ்லீம்கள் கொடுத்துருந்தா பரவாயில்ல. அது ஒவ்வொரு முஸ்லீமும் அந்தந்த பகுதியில் தான் வாழும்போது அவனுக்குன்னு ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் இருக்குல்ல. அரசியலமைப்பு என்ன சொல்லுது? நீ இந்த மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கு. இப்போ ஏன் மதம், நான் முஸ்லீம்னே பேசுகிறேன்னே வச்சுப்போமே, என்னுடைய முஸ் இஸ்லாமிய மதம் என்ன என்ன சொல்லுதுன்னா, நீ இறப்புக்கு பிறகு உனக்கு உறுதியான நிலையான நன்மைன்னு ஒன்று இருக்கு அப்படின்னு ஒரு வகையை சொல்லுது. அந்த வகையில் நிரந்தரமாக உன்னுடைய குழந்தை உனக்கு துவா செய்கிறதோ, அதாவது குழந்தை உனக்காக வேண்டுறதோ, நீ நிரந்தரமாக செய்த நன்மைகளோ, இப்போ இந்த மாதிரி வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு சொத்தில் ஒரு பள்ளிக்கூடமோ அல்லது ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடந்து அதனால் மக்கள் பயன்பெற்றால் நீ இறந்ததற்கு பிறகும் உனக்கான நன்மை உனக்கு வரும்னு எனக்கு எனக்கு என்னுடைய மதம், என்னுடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் அதோடைய பிரின்சிபல் சொல்லியிருக்கு. இதனுடைய அடிப்படையில் தான் என்னுடைய சொத்தை கொண்டு போய் நான் வக்ஃபா கொடுக்குறேன். சரி, வக்ஃப் போர்டு வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யும், அவர்களுக்கு வந்து இந்த நன்மையை பெற்றுத்தரும்னு நான் கொடுக்குறேன். கொடுத்த அந்த சொத்தை அரசாங்கம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வகிக்கிறேன்னு சொல்றதோ, அல்லது கொடுத்தவனுடைய நோக்கமே அது வேறையாச்சே. அரசாங்கம் இதை எடுக்கும்னு தெரிஞ்சிருந்தா அவன் கொடுத்தே இருக்க மாட்டான். உண்மை அதுதான். அவன் தனியாக ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சு அவன் பிள்ளைய அதில் ட்ரஸ்டியாக போட்டு, இப்போ உங்களால் முடிஞ்ச அளவு வாழையடி வாழையா நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போங்கன்னு போயிடுவான். ஏன்னா அரசின் மீது யாருக்குமே நம்பிக்கை இல்லை. இங்கே இருக்கிற யாரையாவது போய் அரசாங்கத்துக்கு தன்னுடைய இடத்த கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். பள்ளிக்கூடத்துக்கு தவிர வேற எதுக்கும் யாரும் தர மாட்டாங்க. மருத்துவமனை பள்ளிக்கூடத்தை தவிர வேற எதுக்கும் தர மாட்டாங்க. அதுதான் ஃபேக்ட். அப்போ அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு இடத்தை நீங்கள் ஓவர்டேக் பண்ணுறது, அதுவும் அதிகாரம் பாராளுமன்றத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. இதில் டெக்னிக்கலாக இன்னொரு விஷயத்தை எதிர்க்க வேண்டியது, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஒரு சட்டம் வந்தது. அந்த எண்பத்தி நாலு சட்டம் மிகவும் கொடியதுன்னு இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லீமாக இருந்த எம்பிக்கெல்லாம் மிக தீவிரமாக எதிர்த்தாங்க. அந்த சமயத்திலேயே எதிர்க்கும் போது எண்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரையும் அதை மாத்துறதுக்கான ப்ராசஸ் நடந்தது, விவாதங்கள் நடந்தது. அதுல ஜாயிண்ட் பார்லிமெண்ட் ஆக்ஷன் கமிட்டிக்கு போட்டாங்க. எல்லாம் விவாதித்து தான் இந்த தொண்ணூத்தஞ்சு கொண்டு வரப்பட்டது. நீங்க வந்தவொடனே நேராக என்கிட்ட ஒரு நாற்பது செக்ஷன் நான் மாற்றி வச்சிருக்கேன். சரத்குமார் அவர்களுக்கு வந்து நைட்டில் எப்படி ஒரு ஞானோதயம் வந்துச்சோ பாஜகவில் சேரலான்னு, அந்த மாதிரி ஓவர் நைட்டில் நீங்கள் முடிவு அறிவிக்கிறதுக்கு இது வந்து ஜனநாயக நாடு தானே. ஜனநாயக நாடுன்னு சொல்லும்போது அப்படி ஓவர் நைட்டில் எப்படி நீங்கள் முடிவு அறிவிக்கிறீங்க?
எனவே தான் இந்த கலெக்டரை உள்ளே கொண்டு வர்றதுங்கிறது நிலத்தை பாதுகாப்பதற்காக அல்ல, நிலத்தை அபகரிக்கிறதுக்கு தான், அரசாங்கம் எடுத்துக்கொள்றதுக்கு தான் குற்றச்சாட்டை வைக்கிறோம். வக்ஃபு வாரியத்தின் மீது குற்றச்சாட்டு இருக்கு, நான் மறுக்கல. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே பியூரா நடக்கக்கூடியதில்லை. எல்லா இடத்துலும் ஊழல் இருக்குது. நீங்கள் எந்த துறையை வேணா எடுங்க, எந்த துறை வேணா எடுங்க, எல்லா துறையிலும் ஊழல் இருக்கு, இந்த துறையிலும் ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோதான்.
சரிங்க ஜி. இப்போ கலெக்டர் இந்த மாதிரி வரும்போது இப்போ அவங்க சொல்றாங்களே பெண்கள் ரெண்டு பேர் கம்பல்சரி உள்ள வரணுங்கும் போது பிற மத அதிகாரிகள் வக்ஃப் போர்டில் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் உள்ள வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் வர்றதால என்ன பிரச்சனை?
இல்லை, இதில் நமக்கு என்ன என்ன பிரச்சனை இருக்குது முஸ்லீம்களுக்குன்னு சொல்கிறத விட நான் வேற ஆங்கிளில் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஜகவை சேர்ந்த அஸ்வின் மகாராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறார். என்ன சொல்கிறாருன்னா, சிஇஓவாக இருக்கக்கூடிய ஒரு நபர், இந்த வக்ஃப் போர்டுக்கு சிஇஓவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து முஸ்லீமாக தான் இருக்கணும்னு அந்த ஆக்ட் சொல்லுது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, இதை வந்து அன்க அன் சேலஞ்சு பண்ணணும், இது அன்கான்ஸ்டியூஷனல்னு சொல்லணும்னு சொல்லிட்டு போய் ஒரு வழக்கு போடுறார். அதை எடுக்க சொல்லி. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அது நியாயமானது இல்லை, நம்ம சொல்றது இல்லை, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வைக்கிற பரிகாரம் நியாயமானது இல்லை. ஏன்னா இந்து அறநிலையத்துறையில் எல்லாமே ஒரு இந்து ஆஃபீஸர் தான் அந்த இடத்துல அப்பாயின்ட் பண்ணும் போது முடியும்னு சொல்லும் போது ஏற்றுக்கொண்ட நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ ஆன்சரை சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான். இந்து அறநிலையத்துறை இருக்கிறது, இந்து கோயில்களை மேம்படுத்துறதுக்கும் அதை வந்து பாதுகாக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் இந்துக்கள் அப்பாயிண்ட் செய்யப்படுறாங்க. யாரும் போய் ஏன் அப்படி அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு கேட்க போகிறது இல்லை. இது சிறுபான்மை சமூகம். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மசூதிகளையும் மதரசாக்களையும் கபர்ஸ்தான்களையும் இந்த மாதிரியான இடங்களையும் வக்ஃபு சொத்துக்களையும் அவர்கள் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு முஸ்லீம் இருக்கணும்னு அப்படிங்கிற இடத்துல மாற்று மதத்தவர் வரணுங்கிற கேள்வியே வர வேண்டியது இல்லையே.
இப்போ அதே மாதிரி இப்போ இப்படி இந்த சட்டம் இப்போ கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது கூட்டுக்குழுவுக்கு அனுப்புனது வந்து ராஜ்யசபால பாஜகவுக்கு தேவையான மெஜாரிட்டி இல்லை, அதனாலதான் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதம் சொல்லப்படுது. இப்போ இவங்க கூட்டுக்குழு போயிட்டு கொண்டு வந்தாங்கன்னா இந்த சட்டத்தோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமார் அதை ஏத்துப்பாங்கன்னு பாக்குறீங்களா?
இல்லை, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கு. ரெண்டு விஷயம் இதில். சந்திரபாபு நாயுடு அவர்களை இதை பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஜமாத்துல் உலமா சபையிலேருந்து போய் அவரை பார்த்துட்டாங்க. இதை நீங்கள் தேர்தல்ல இருந்து கண்டினியூவாக பார்க்கணும், இங்கேருந்து பார்க்கக்கூடாது. தேர்தல் நேரத்திலேயே சந்திரபாபு நாயுடு அவர் பாஜக கூட்டணியில் அங்கே போட்டிடுறாரு. போட்டியிடும் போது இங்கே இவங்க வடநாட்டில் ஓட்டு வாங்கணும் இல்லையா, நாங்கள் இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுவோம்னு அமித்ஷா பேசினோடனே யாரா அங்கே கத்திக்கிட்டு இருக்குது, இருக்கிற நாலு ஓட்டு எனக்கு போயிடும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார்னா, இஸ்லாமியர்களுக்கான நான்கு சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும், அதை நான் உறுதியாக சொல்றேன்னு சந்திரபாபு நாயுடு சொன்னார்.
தேர்தல் அறிக்கையில சொன்னாரு.
தேர்தல் அறிக்கையில சொன்னார். இதை அவங்க எதிர்த்தாங்க, ஒத்து வரல, அந்த இடத்துல பிரச்சனையெல்லாம் அவங்களுக்குள்ள இருந்தது, அது வேற விஷயம். ஸோ முஸ்லீம்களை எப்படி பார்க்கணும், அவர்களுக்கான உரிமை எப்படி வழங்கணும்னு சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு ஆங்கிள் இருக்குது. ஸோ அந்த ஆங்கிளில் ஜமாத்துல் உலமா சபையெல்லாம் வந்து இது வந்து இவர்கள் காழ்ப்புணர்ச்சியோடு கொண்டு வர்றாங்க அப்படின்ன உடனே இன்டைரக்ட் ப்ரெஷர் அவர் கொடுத்துருப்பார். இது வேண்டாம், எதனா பண்ணி அப்படி இப்படி தட்டி விடுங்கன்னு சொல்லி இருந்திருக்கலாம். நிதிஷ்குமார் அவர்களை விட சந்திரபாபு நாயுடு அதை ப்ரெஷர் பண்ணியிருப்பார். இன்னொன்று, நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ சப்போர்ட் பண்ணல, கூடவே ஜெகன்மோகன் ரெட்டியும் எதிர்க்கிறார். இப்போ இந்த சூழலில் நமக்கு ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி வராது, நம்ம சேஃபாக என்ன பண்ணுவோம், இதை தூக்கி வந்து கமிட்டிக்கு போட்டு கொஞ்சம் ஆற போடுவோம். கமிட்டிக்கு அப்புறம் இது வரலன்னா ஏன் வரலன்னு யாராவது கேட்கவா போகிறோம், மறந்துடுவோமே. அடுத்த செய்தி வரும், அடுத்த டாபிக் வரும், நம்ம போயிடுவோம். அப்பா அன்றைக்கி கமிட்டியில் ஒரு வக்ஃபு போர்டு போட்டிங்களே, அம அமெண்ட்மெண்ட் சட்டம் போட்டிங்களே, திருத்த சட்டம், அதை ஏன் இன்னும் கொண்டு வரலன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. அதனால் ரத்து பண்ணால் அது அவர்களுக்கு அவமானம், அதனால் தூக்கி கிடப்பில் போட்டிருக்கலாம். ஆனால் இது கொடிய விஷயம்தான், இதை எதிர்க்கப்பட வேண்டியது, சாதாரணமானதில்லை. சிஏஏங்கிற சட்டத்தில் எப்படி இஸ்லாமியர்களின் குடியுரிமையை பறிக்கணும்னு நினைத்தார்களோ, இப்போ அவர்களுடைய நிலத்தை அபகரிக்கணுங்கிறது தான் அவர்களுடைய அடுத்த நோக்கம். ஒருத்தனை அகதியாக, நிலமற்றவனாக, இந்த நாடற்றவனாக மாற்றணும் ஒரு சமூகத்தை அப்படின்னா குடியுரிமையை பறிக்கணும், அடுத்து அவன் நிலத்தை நிலமற்றவனாக்கணும். அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. நீட்சி அதுவாக இருக்கலாம். அதனால அதுதான் அவர்களுடைய இன்டென்ஷன் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெளிவாக நமக்கு தெரியும்.
சரிங்க, இப்போ வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாடி வக்ஃப் போர்டில் தலைவராக இருந்தவங்களோ அல்லது வக்ஃபு வாரிய அமைச்சர் பொறுப்புல இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து வந்து ரெண்டு மாநில தேர்தல் வர இருக்குது, ஹரியானா மகாராஷ்டிரா தேர்தல் வர இருக்குது, அந்த தேர்தலை கணக்கில் வச்சுதான் இவங்க பிளான் பண்றாங்க, இப்படி ஒரு சட்டம் அவசரமா கொண்டு வந்து உடனே கூட்டுக்குழுக்கு அனுப்புறது தேர்தலை மையமா வச்சுதான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்களுக்கு ஹிந்து பேஸ்டு கன்சாலிடேட்டடாக கொண்டு வரணும், இந்துக்களினுடைய வாக்குகளை ஒருங்கிணைத்து தான் ஜெயிக்க வேண்டும்ங்கிறது தான் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ இஸ்லாமிய பெண்களுக்கு இவ்வளவு முன்னு கொடுக்கணும், பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் முதல்ல உங்கள் பாராளுமன்ற வேட்பாளரில் எத்தனை முஸ்லீம்களை நிறுத்தினீங்க? பாஜக தன்னுடைய பாராளுமன்ற வேட்பாளரில் எத்தனை முஸ்லீம் கேண்டிடேட்? நீங்கள் உமனா பெண்ணா ஆணாங்கிறது இருக்கட்டும், ஒரு சமூகத்தையே புறக்கணித்த கட்சி நீங்கள், ஒரு சமூகத்தையே வேற இருக்கணும்னு நினைக்கிற கட்சி நீங்கள்.
இந்த நாடாளுமன்றத்தில் ஒருத்தரை நிறுத்தினாங்க, அவரும் கேரளாவில் ஆ கேரளாவில்
ஒருத்தரை நிறுத்துனாங்க. அது ஃபார்மாலிட்டிக்கு கேரளாவில், அது ஃபார்மாலிட்டி. ஜெயிக்கிற இடத்துல ஒரு காலம் நிறுத்தலை. அந்த ஒண்ணுங்கிறது ஒரு, அது இந்த கேள்வி வரக்கூடாதுல்ல. போன தேர்தலில் நிப்பாட்டில் ஒன்றும், இந்த தேர்தல் அந்த கேள்வி வரக்கூடாதுங்கிறதுக்கு ஃபார்மாலிட்டிக்கு ஒன்று
அவரும் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்ன்றதால அந்த இடத்துல
அப்படி நிப்பாட்டினாங்க. அப்போ உங்களுடைய பிரதிநிதித்துவம் கொடுக்கறதாக இருந்தால் எல்லா சபைகளிலும் எல்லா இடத்துலையும் நியாயமாக இன்னைக்கு மினிஸ்ட்ரியில் நீங்கள் மினிஸ்ட்ரி கொடுத்துருக்கணும். அதையெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் உள்ளே வந்து நீங்கள் கொடுத்தீங்களான்னு நான் எட்டி பார்ப்பேன், நீங்கள் கொடுக்கலன்னா நான் அதை சட்டமாக்குவேங்கிறது அது ஒரு காழ்ப்புணர்ச்சியான ஒரு விஷயம்தான். இதை அப்படியே நீட்சியாக இப்போ நம்ம செஞ்சோம்னா காங்கிரஸ் எப்படியும் இதை எதிர்க்கும். எதிர்த்து அவங்க பாருங்க முஸ்லீம்கள் தான் பேசுகிறாங்க, உங்கள் அஜெண்டாவே என்ன? இந்தியாவின் மிகப்பெரிய மூன்றாவது இடமான நிலத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள்னா அது யாருக்கு போகணும்னு டேரக்டாக சொல்ல வர்றாங்க.
ரயில்வேக்கு அப்புறம் டிஃபென்ஸுக்கு அப்புறம் வக்ஃபு நிலம் இவ்வளவு பெருசு இருக்குன்னா அது இந்துக்களுக்கு உரியது அப்படிங்கிறத தான் மறைமுகமாக சுற்றி சொல்றது. அது எப்படி ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்கலாம், அது எப்படி இருந்துரும், விட மாட்டோமே அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆஸ்பெக்ட். இதை வெளியே காட்டி அதை எதிர்க்கக்கூடியவங்களை மார்ஜினலைஸ் பண்ணி இவங்க வந்து இந்துக்கள் வாக்கை வாங்கணுங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதுவாகவும் கூட இருக்கலாம்.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல தகவல்கள் பரிமாறிட்டீங்க. இதுல சட்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுல இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு ரொம்ப அருமையா விடை கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
கண்டிப்பாக சந்திப்போம்.